ஹலோ ப்ளூமர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம நார்மலாக சில்க் த்ரெட்டோ ஜரி த்ரெட்டோ யூஸ் பண்ணாக்கா அமௌண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்திங்கிறதுனால நம்ம நார்மலாக ப்ராக்டிஸ்க்காக நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சீவிங் த்ரெட், அதாவது தையலுக்கு யூஸ் பண்ணுற நார்மல் நூலையே வச்சு நம்ம ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே பிளாக் கலர் தையலுக்கு யூஸ் பண்ணுற நார்மலான சாதாரண நூலை தான் எடுத்திருக்கேன். இந்த நூலை வச்சு நமக்கு வேறு வேறு ஷேப்பில் இந்த செயின் ஸ்டிச்சை நம்ம போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு செயின் ஸ்டிச் எப்படி போடணும்னு தெரியலனாக்கா செயின் ஸ்டிச் எப்படி போடுறதுங்கிறத பற்றி தெளிவாக நான் என்னோடய போன வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை இதோட என்னோடய சேனல் நேமுக்கு கீழேயே அட்டாச் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா அங்கே போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம செயின் ஸ்டிச்சை வேறு வேறு ஷேப்பில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு ஈஸியாக அந்த செயின் ஸ்டிச் வந்து பழக்கமாயிடும். இதை வச்சு நமக்கு ஆரி ஒர்க் எல்லாமே நம்ம போட்டுடலாம் ஈஸியாக. அவ்வளோதான் கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.